ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இந்த ஒரு வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இந்த போரை நம்ம இத்தனை நாளா பார்த்துட்டு இருக்கோம்ல, அடுத்து இந்த போர் எப்படி நகர்ந்து போகும், இந்த போருடைய இறுதி கட்டம் என்னவா இருக்கும், எந்த திட்டத்துல இவங்க இறங்குனாங்க. அக்டோபர் ஏழு தாக்குதல் செய்தாங்க, சரி, அதை தொடர்ந்து போர் வந்துருச்சு, சரி. அப்ப இவர்கள் போட்ட திட்டங்கிறது அக்டோபர் ஏழுடைய தாக்குதலோட முடிஞ்சான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே புரியும். இந்த போரை அவங்க மூன்று கட்டமாக வந்து தீர்மானிச்சிருக்காங்க. மூன்று கட்டத்துல முதல் கட்டம் முடிந்து இரண்டாம் கட்டம் இப்போதுதான் ஆரம்பிச்சிருக்கு. இரண்டாம் கட்டம் எப்படி முடியும், அதற்கப்புறம் மூன்றாம் கட்டம் என்னவாக இருக்கும், கடைசியில வந்து பார்க்கும்போது இஸ்ரேலை அழிப்பதற்காக ஈரானும் போருக்கு வருவாங்க. அதே போல பல இஸ்லாமிய நாடுகளும் போருக்கு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாம் இவர்களுக்கு இருக்கு. அவர்களுக்கு நல்லா தெரியும். அதனால காசாவிற்கும் இஸ்ரேலுக்கும் மட்டும் இந்த போர் இருக்காது. இது ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலை குறி வச்சு களமிறங்கி செய்யறதுக்கான ஒரு திட்டம் தான் இது. அப்ப நமக்கு தெரியாது இரண்டாம் கட்டமும் மூன்றாம் கட்டமும் என்னவாக இருக்குதுங்கிறதான் நம்ம இதுல பார்க்க போறோம். இதை உங்களுக்கு புரிந்தால் போதும், இந்த போர் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்குது அப்படிங்கிறதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதை தான் நம்ம இப்போ ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம் வந்து பார்த்தா, இவர்கள் வந்து இந்த காலகட்டத்துல ஏன் இந்த போர் ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. நெத்தன்யாகுடைய தலைமையில ஆட்சி இருக்கும் போது மட்டும்தான் இந்த போரை ஆரம்பிக்கணும்ட்டு முடிவு பண்ணி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, இப்ப நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம், நெத்தன்யாகுடைய கவர்மெண்டே வீழக்கூடிய அளவுக்கு வந்து போர்ல படுதோல்வி, அங்க இருக்கக்கூடியவர்கள் பல்லாயிரக்கணக்கானவங்க இறந்துட்டாங்க, பொருளாதாரம் பெரிதாக வந்து சீரழிஞ்சிருச்சு. அது இல்லாம மக்களே வந்து தொடர்ந்து நெத்தன்யாகுவே ஆட்சி வேலாக சொல்லிட்டு இருக்காங்க, போர் நிறுத்த சொல்றாங்க. இருந்தாலும் நெத்தன்யாகு எதையும் காதுல போட்டுக்கிறது இல்ல. அதே மாதிரி பிணை கைதிகள் செத்துட்டு இருக்காங்க, இருந்தும் எதன் காரணமாகவும் போர் நிறுத்தல. ராணுவ அதிகாரிகளும் தலைமை பொறுப்புல இருக்கவங்களா இப்ப வந்து பார்த்தா ரிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. இருப்பினும் கூட இந்த போரை அவர் கையில் விடல. காரணம் என்னன்னு பார்க்கும்போது அவருடைய அந்த பதவி வெறி. அப்ப நெத்தன்யாகுவை பொறுத்தளவுக்கு என்னுடைய நாட்டு மக்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னுடைய ராணுவம் என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னுடைய நாடே அழிஞ்சாலும் பரவாயில்ல, நாடு அழியிற வரையும் நான் பதவியில இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறனாலதான் நெத்தன்யாகுடைய தலைமையில இவர்கள் வந்து இந்த போரை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப நெத்தன்யாகு மாதிரி பதவி வெறி பிடிச்சு யார் இருக்காங்களோ அந்த தலைமையின் கீழே மட்டும்தான் நாம இஸ்ரேலை முழுமையாக வீழ்த்த முடியும்னு சொல்லி இந்த பிளான் அவங்க போடுறாங்க. அதனால நெத்தன்யாகுடைய ஆட்சியிலேயே இருக்கும் போது நம்ம இந்த தாக்குதலை ஆரம்பிச்சிட்டோம்னா மீதம் இருக்கக்கூடியதை நெத்தன்யாகுவை முட்டாள்தனமாக செய்து நமக்கு அந்த வெற்றியை வந்து பெற்று பெற்று தந்து விடுவார்னு சொல்லி ஈரானுக்கும் ஹமாஸுக்கும் நல்லாவே தெரியும். அப்ப நெத்தன்யாகுவை தவிர ஒட்டுமொத்தமாக மத்த யார் வந்தாலும் கூட இஸ்ரேலை வீழ்த்த முடியாது. ஏன்னா போர் வரும்போது என்ன பண்ணிடுவாங்க, போர் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தத்துக்குள்ள போய் எதையாவது பண்ணி அந்த போரை கலைச்சிட்டு நிறுத்திடுவாங்க. இதுக்கு முன்னாடி பல தடவை அப்படிதான் நடந்திருக்கு. ஆனா நெத்தன்யாகு அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படிங்கிறத இவங்க அறிஞ்சு வச்சிருக்காங்க. அதனாலதான் இப்ப வந்து இஸ்ரேலுடைய ராணுவம் பார்த்தா ஊனமான ராணுவமா மாறிடுச்சு. அது மட்டும் இல்ல, அவர்கள் இப்ப படுகொலிக்குள்ள போயிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் நெத்தன்யாகு மட்டும் தானே தவிர அதை தவிர அவரை தவிர வேற யாருமே இல்லை. அதை வந்து அவங்க ராணுவத்துல இருந்தும் சரி ஆய்வாளர்களும் சொல்லிக்கொண்டேதான் இருக்காங்க. அதோடு இப்ப இஸ்ரேல் அழிஞ்சிட்டு இருக்குல்ல, இதுக்கு இவங்க ஒரு பிளான் போட்டிருப்பாங்கல்ல, அதை பத்தி ரஷ்யாவுடைய ஆய்வாளர் இன்னைக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
இஸ்ரேலை வீழ்த்தக்கூடிய இந்த திட்டம் அப்படிங்கிறது மூன்று கட்டமாக வந்து போடப்பட்டுள்ளது. அந்த மூன்றாவது கட்டம் வரும்போது பார்த்தா இஸ்ரேல் முழுமையாக வீழ்ச்சி அடைந்துவிடும். ஏன்னா முதல் கட்டத்துல வந்து இஸ்ரேல் மாதிரி ஒரு பரந்து விரிந்த இருக்கக்கூடிய ஒரு நாடு, இராணுவம், அவர்கள் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் பார்க்கும்போது முதல் கட்டத்துல கண்டிப்பாக வீழ்த்த முடியாது. அதற்குன்னு தனியாக படிப்படியாகத்தான் அதை வந்து வீழ்த்த முடியும். அதுதான் இந்த மூன்று கட்டங்கள். அதுல முதல் கட்டம் தான் இந்த அக்டோபர் ஏழு ஆரம்பிக்கப்பட்ட இந்த அலக்சா போர் ஆகும். இப்போ ஒன்பது மாசமா இந்த போர் போயிட்டே இருக்கு. இந்த ஒன்பது மாசத்துல இவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேலுடைய இராணுவத்தை வந்து பலம் இல்லாம ஆக்கியிருக்காங்க. அவர்களுடைய அஸ்திவாரமே வந்து இப்ப நிலை குலைந்து போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அந்த நிலைமைக்கு வந்து முதல்ல அவங்க இராணுவத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, அரசியல் தன்மையும் வந்து அங்க நிலை குலைந்து போயிடுச்சு. யாருமே இவரை வந்து ஆட்சியில வச்சுக்கணும்னு நினைக்கிறதே இல்லை. அப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்திட்டு இதனுடைய முதல் கட்டத்துடைய இறுதியாக பார்க்கும்போதே வந்து இவங்க எதை சொல்லிலாம் வந்தாங்களோ அது எதையுமே அவங்க சாதிக்க முடியாம தோல்வி அடைந்தா இருக்காங்க. அடுத்து இரண்டாவது கட்டம். அந்த இரண்டாவது கட்டத்துல இவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, முதல் கட்டத்துல நாம அவர்களை பலவீனப்படுத்தணும், இரண்டு கால்களையும் துண்டிச்சு விடணும். அடுத்து இரண்டாம் கட்டத்துல என்ன பண்ணணும்னா நம்ம ஹிஸ்புல்லாவே களமிறக்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ரெண்டு காலை துண்டிச்சாங்கன்னா அவங்க ரெண்டு கையை துண்டிச்சிருவாங்க. அதுதான் வந்து இப்ப வந்து அவங்க போட்டிருக்க இரண்டாம் கட்டம். அதை நோக்கி தான் நம்மளுடைய போரும் வந்து பார்த்தா செய்திகள் போய் கொண்டிருக்குது. ஹிஸ்புல்லாவோடு போர் செய்யறது அப்படிங்கிறது தான் இந்த போருடைய இரண்டாம் கட்டம். இந்த இரண்டாம் கட்டம் ஆரம்பிக்கும் போதே இப்ப இஸ்ரேல் என்ன பிளான் போட்டிருக்குன்னா, நம்ம ஹிஸ்புல்லாவோடு வந்து போரை செஞ்சுக்கலாம், காசால என்ன பண்ணிடலாம்னா எல்லைகள்ல மட்டும் ஆட்களை நிறுத்திடலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லைகள்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து அந்த நெட்சரிம் பகுதி இருக்கு. அந்த நெட்சரிம் பகுதியை வந்து இவங்க ஆட்களை கொண்டு நிரப்பி வச்சிருக்காங்க. அது வந்து மத்திய காசாவுக்கும் வடக்கு காசாவுக்கும் நடுப்பட்ட ஒரு காலி இடம் தான் அந்த நெட்சரிம் பகுதி. அது பல கிலோமீட்டருக்கும் அதை பிடிச்சி வச்சிருக்காங்க. இன்னும் ஒன்று பார்த்தா ரஃபாவுடைய என்ட்ரி. அந்த என்ட்ரி என்ன பண்ணிருக்காங்க, இவங்க ராணுவத்தை கொண்டு நிரப்பிட்டோம்னா இங்கிருந்து யாரும் வெளியே போயிடக்கூடாது. அதே நேரத்துல உள்ளக்குள்ள நம்ம என்ன பண்ணிடணும், தாக்குதலை எல்லாம் குறைச்சிட்டு இங்க இருக்கக்கூடிய எல்லா படையும் கொண்டு போய் நாம் என்ன பண்ணலாம்னா ஹிஸ்புல்லாவோடு சண்டை போடலாம் அப்படிங்கிறது தான் நெத்தனியாக போட்ட பிளான். அதை தான் ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நாங்க வந்து படையை பின்வாங்க போறோம், அங்கதான் சண்டை போட போறோம், ஆனா இங்க நிறுத்த மாட்டோம், இருந்தாலும் நாங்க ஹமாஸை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக நாங்க சில ஆட்களை உள்ள போட்டு வைப்போம், மக்களை வந்து ஃப்ரீயா நடமாட விட மாட்டோம், அங்க நாங்க வந்து ஒரு ஆட்சியாளரை கூட வந்து என்ன பண்ணுவோம், நிறுவுவோம், அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. இது இஸ்ரேல் வந்து போட்டிருக்க தப்பு கணக்காக இருக்கு. ஆனா அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கும்போது, ஆனா ஹமாஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுதான் சரியான சந்தர்ப்பம், இப்போ ஒன்பது மாசமா தாக்கிட்டு இருக்காங்களா, படைகள்லாம் வந்து எவ்வளவு வெளியே போச்சு, முழுசா போல. ஆனா ஹிஸ்புல்லாவோடு போர் செய்யும்போது அவங்களே வந்து முக்காவாசி நபர்களை வெளியெடுத்து காவாசி நபர்களை மட்டும் தான் உள்ள வைப்பாங்க. அந்த காவாசியை அழிக்கிறது யாருக்கு ரொம்ப ஈஸியா போயிரும்னா ஹமாஸுக்கு ஈஸியா போயிரும். ஒட்டுமொத்த படைகளையுமே அடிச்சு வெளியே அனுப்பணும் அப்படிங்கக்கூடிய வேலையை ஹமாஸ் தீவிரமாக இறங்கி செய்வாங்க. இது நம்ம கிடைச்ச டைமுன்னு சொல்லிட்டு ஓய்வு எடுக்க மாட்டாங்க. இவங்க அந்த பக்கம் போயிருக்கக்கூடிய நேரமா பார்த்து நம்ம இந்த பக்கம் அடிக்கலாம்னு சொல்லிட்டு இங்க மீதம் இருக்கவங்களை வந்து உண்டு இல்லைன்னு பண்றதா இவங்க பிளான். அதுலயும் வந்து எல்லைகள்ல மட்டும் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது மக்களுக்கு அதிகமான பாதிப்பு இருக்காது. மக்கள் எல்லா பக்கம் இருந்துட்டு இருப்பாங்க. இவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, எல்லைகள்ல மட்டும் தாக்குதல் செய்வாங்க. ஆனாலும் இந்த சந்தர்ப்பத்திலையும் வான் தாக்குதல் அப்படிங்கிறது வந்து நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வான் தாக்குதலை அவங்க நிறுத்த மாட்டாங்க, வான்வெளி தாக்குதல் செய்து கொண்டுதான் இருப்பாங்க. ஆனா ஹிஸ்புல்லாவோடு சண்டை போடும்போது இந்த பக்கம் அவர்களால திரும்பி முடிவுகளை எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஈஸியான ஒரு காரியம் இல்லை. ஏன்னா ஹிஸ்புல்லா இவர்களுக்கு சமமானவங்க அப்படிங்கிறனால ஹிஸ்புல்லா இந்த பக்கம் திரும்ப விடாம அவங்களை அடித்து கொண்டே இருப்பாங்க. நம்ம முந்தைய வீடியோலயே நம்ம சொல்லியிருப்போம், அஞ்சு லட்சம் ஏவுகணைகளை இஸ்ரேல் மேல வீசுறதுக்காக ஹிஸ்புல்லா தயாராக இருப்பதாக அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. தினமும் இரண்டாயிரம் ஏவுகணையை போடுவோன்னு இருக்காங்க. தினமும் ரெண்டாயிரம் ஏவுகணை வந்து விழுந்துச்சுன்னா என்ன ஆகிறது இஸ்ரேலு? அவங்க வேற எதையுமே யோசிக்க முடியாத அளவுக்கு அவங்க நிலைமை வரும். அந்த சமயத்துல ஹமாஸ் என்ன பண்ணிடுவாங்க, இந்த இரண்டாம் கட்டத்துல இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் அடிச்சு வெளியே அனுப்பிடுவாங்க. இது இரண்டாம் கட்டம். அப்ப ஹிஸ்புல்லாவோடு சண்டை போட்டு அவங்க இப்பவே ஏற்கனவே ஒரு வழியாயிருக்காங்க. இன்னும் வந்து என்ன ஆயிடுவாங்க, நிலைமை மோசமா போகும் இராணுவத்துக்கு. அடுத்தது கடைசி கட்டம், அதுதான் மூன்றாம் கட்டம். ஏற்கனவே கால்களை வந்து துண்டிச்சாச்சு, கைகளை துண்டிச்சாச்சு, இன்னி துண்டிக்க வேண்டியது தலையை தான். தலையை துண்டிக்கிறதுக்கு நேரடியாக ஈரானும் ஈரானிய படைகளும் களமிறங்குவாங்க. இதுல அவர்கள் மட்டும் இறங்க போறதில்லை, யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக இருக்காங்களோ அத்தனை பேத்தையுமே ஈரான் வந்து உள்ளடக்கிதான் இறங்குவாங்க. ஈரானுடைய துணைப்படைகள்னு சொல்லி சிரியாவாகட்டும் ஈராக் ஆகட்டும் அங்கங்க இருந்துட்டு தானே இருக்காங்க எல்லாருமே, ஹவுதிக்கல் படையாகட்டும் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா மூன்றாம் கட்டத்துல ஒட்டுமொத்தமா வந்து வச்சு செய்யறதுக்காக இறங்கிடுவாங்க. அதுதான் இறுதி கட்டம். அப்ப என்ன ஆகும் சொல்லுங்க, கையும் காலும் ஏற்கனவே போனவங்க எப்படி தப்பிச்சு போக முடியும்? தலையை வந்து கொடுத்துதான் ஆகணும். அந்த நிலைமையில என்ன ஆகும்னா தரைவழி தாக்குதலுக்கு இஸ்ரேலுக்குள்ளேயே எல்லாரும் நுழைவாங்க. நுழையும் போது அவர்கள் இத்தனை நாளாக பிடிச்சு வச்ச இடங்களை திருப்பி இவங்க மீட்டெடுப்பாங்க. அப்ப இது எல்லாமே நடக்கணும்னா அதுக்கு முட்டாள் நெத்தன்யாகு பதவியில இருக்க வேண்டும். நாம நெத்தன்யாகு பதவியிலிருந்து போகணும்ட்டு ஆசைப்படக்கூடாது. ஏன்னா நெத்தன்யாகுவை தவிர யார் அந்த இடத்துக்கு வந்தாலும் எதையாவது செஞ்சு போரை நிறுத்திட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் ஒரு நான்கு ஐந்து வருடம் கழிச்சு தாக்குதல் ஆரம்பிப்பாங்க இவர்களை பொறுத்தளவுக்கு. ஆனா நெத்தன்யாகு இருக்கும்போது இந்த சண்டை நடந்தா இஸ்ரேல்ல இருந்து ஆக்கிர இஸ்ரேல் ஆக்கிரமித்த இடங்களை கூட வந்து விட வேண்டிய நிலைமை எல்லா பக்கமுமே வந்துடும். அதை நோக்கமாக கொண்டு மூன்றாம் கட்டம் வந்து நகரும். ஒட்டுமொத்த இஸ்ரேலுமே தோல்வியை தழுவும். இவங்க போட்ட இந்த பிளான் அப்படிங்கிறது ரஷ்யாவுடைய ஆய்வாளர் சொல்றார், இது நிச்சயமாக நடக்கும். கண்டிப்பா அவர்களுடைய தலையும் துண்டிக்கப்பட்டு அவர்கள் பிடுங்கி வைத்த இடங்கள் எல்லாம் பறிபோக போகும். இஸ்ரேலே ஒட்டுமொத்தமாக வந்து வீழ்ச்சியை நோக்கி நகரும். எல்லாத்துக்கும் காரணம் அந்த நெத்தன்யாகு மட்டும்தான். இதுதான் இவங்களுடைய பிளான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்கன்னா துல்லியமாக வந்து கணிச்சுதான் சொல்லுவாங்க. அதை நோக்கி தான் இந்த போரும் போயிட்டு இருக்குது. அப்ப நம்ம இரண்டாம் கட்டத்துடைய ஆரம்பத்துல இருக்கோம். முதல் கட்டம் முடிஞ்சிருச்சு. முதல் கட்டம் ஃபுல்லா ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்குமானது. இரண்டாம் கட்டமே ஹிஸ்புல்லா உள்ள நுழைய போறாங்க. உள்ள நுழையிறது அப்படிங்கிறது பார்த்தா நேரடியான போர். இத்தனை நாளா வந்து ஹிஸ்புல்லா வந்து தாக்குதல் செய்து கொண்டுதான் இருந்தாங்க ஒன்பது மாசமா. இருந்தாலும் இப்பதான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க. ஏன் இதை வந்து முதல் நாளே செஞ்சிருக்க முடியாதா, ஏன் இதை வந்து ரஃபாக்குள்ள போகும் போதே செஞ்சிருக்க முடியாதுன்னா எல்லாம் ஒரு பிளானிங் தான். ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமா தான் இவங்களை அழிக்க முடியும். எவ்வளவுதான் வந்து வலிமையாக இருந்தாலும் இஸ்ரேல் ராணுவத்தை ஒட்டுமொத்தமாக ஒரேடியா அழிக்க முடியாது. அவங்க தான் திரும்ப திரும்ப முட்டாள்தனமாக ஹமாஸை அழிக்க முடியும்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அழிக்க முடியாது, எங்களால் கண்ட்ரோல் தான் பண்ண முடிஞ்சுன்னு சொல்லிட்டு கடைசியா வேற மாதிரி பேசினாங்க. ஆனா இவர்களுக்கு தெரியும் ஒரு கட்டத்துல அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு.
எது வந்து சாத்தியமோ அதை தான் இவங்க யோசிச்சு பிளான் போட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இவர்களுடைய பிளானே என்னன்னா, எல்லாம் முடிச்சுட்டு ரஃபாக்கு அவங்க வருவாங்க கடைசி கட்டமாக. அந்த இடத்துல நாம வந்து உள்ள நுழையணும் அப்படிங்கறதுக்காக தான் ரஃபால வந்ததுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தாக்குதலை அதிகப்படுத்தி இப்ப இரண்டாம் கட்டத்துல அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஹிஸ்புல்லா பக்கமே மொத்த கவனத்தையும் திருப்பிட்டு இருக்காங்க. அப்படின்னா ஹிஸ்புல்லாவுடைய வலையில தான் இஸ்ரேல் விழுந்திருக்காங்கன்னு. அப்படி சப்போஸ் இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நெத்தனியாகு இனி நம்ம சமாளிக்க முடியாது, நம்ம நிரந்தர நிறுத்தத்துக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு நிரந்தர நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டா என்ன நடக்கும்னு பார்த்தா மூணு வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்து ஹமாஸ் இந்த போரை ஆரம்பிப்பாங்க, மறுபடியும் இஸ்ரேலை தாக்குவாங்க. தற்காலிகமாக என்ன பண்ணுவாங்க, அவங்களும் வந்து நிறுத்திவிட்டு மறுபடியும் இந்த போரை செய்யறதுதான் ஹமாஸ் மற்றும் ஹமாஸ் ஈரான் ஹிஸ்புல்லாவுடைய யுக்திகளாக இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா இந்த நெத்தனியாகு என்ன பண்ண மாட்டாரு, நிரந்தர நிறுத்தம் அப்படிங்கக்கூடிய வார்த்தையே வாயில வராது. அப்படி ஒண்ணு வந்துருச்சுன்னா என்ன ஆயிரும்னா தன்னுடைய பதவி போயிருச்சுன்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் மேல இப்ப ரஷ்யா உக்ரைன் போர் போயிட்டு இருக்கு. அதனால என்ன ஆகுதுன்னா நேட்டோல இணையணும் அப்படிங்கறதுக்காக தான் உக்ரைன் இத்தனை வேலையை பண்ணிட்டு இருக்கனால நேட்டோ நாடுகள் எல்லாருமே வந்து உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க ரஷ்யாவுக்கு ஆப்போசிட்டாக. இந்த சமயத்துல நம்ம என்ன பண்ணிடணும்னா போற ஆரம்பிச்சோம்னா இஸ்ரேலுக்கு வந்து நேட்டோ நாடுகளுடைய உதவி கிடைக்காம போயிடும்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணிருக்காங்க. நேட்டோ நாடுகள்னா அமெரிக்காவும் சேர்ந்துதான். அமெரிக்கா சொன்னா யாரா இருந்தாலும் உதவி செய்துதான் ஆகணும். ஆனா இப்ப சூழ்நிலையே உதவி செய்யக்கூடிய அளவுக்கு இல்லாதது வந்து இவர்களுக்கு சாதகமாக போயிருச்சு. இதே உக்ரைன் போரும் இதே வந்து ரஷ்யா உக்ரைன் போர் இல்லாம இது மட்டும் ஒரு போராக இருந்திருந்தா இன்னும் அதிகமான இரணம், அதிகமான மரணம் ஏற்பட்டிருக்கும், அதிகமான ஆயுதங்கள் வந்து இறங்கியிருக்கும். ஆயுத பற்றாக்குறை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமே இருக்காது. ஒரே நேரத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹிஸ்புல்லாவாகட்டும் இன்னொரு பக்கம் வந்து ஹமாஸ் ஆகட்டும் இன்னும் யாரெல்லாம் வராங்களோ அவங்களோடலாம் வந்து சண்டை போடக்கூடிய அளவுக்கு சண்டை போடுற அளவுக்கு அவங்களுக்கு தேவையான ஆயுதத்தையும் படைகளையும் கொண்டு வந்து இறக்கியிருப்பாங்க. ஆனா அது இந்த சமயத்துல நடக்கல. ஆனா அது இந்த சமயத்துல ஒத்து வராதுன்னு இவர்களுக்கு தெரிஞ்சு நம்ம இப்ப ஆரம்பிச்சாதான் அவர்கள் பலவீனமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா கடந்த பத்து வருஷத்துல எத்தனையோ தடவை காசா மேல வந்து இஸ்ரேல் அடிச்சிருக்காங்க, தாக்குதல் பண்ணியிருக்காங்க. எப்படி இப்ப வந்து காசா வந்து இஸ்ரேலை அடிச்சனும் இஸ்ரேல் ஒரு போர் ஆரம்பிச்சாங்களோ அதே மாதிரி இஸ்ரேல் வந்து காசாவை அடிச்ச போதே வந்து போரை ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா ஏன் அப்பெல்லாம் ஆரம்பிக்கலைன்னா இதுக்கு ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தின்படி கொண்டு போய் அதை சிக்க வைக்கணும்னா அது இதுதான் சரியான நேரம் அப்படிங்கிறதை அறிந்து வைத்துதான் அக்டோபர் ஏழு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ உங்களுக்கு நல்லா தெளிவா புரிஞ்சிருக்கும். இந்த போர் அப்படிங்கிறது பார்த்து பார்த்து பல தடவை யோசிச்சு பிளான் போட்டு மூன்று கட்டமா இவங்க ஐடியா போட்டு வச்சு ஒட்டுமொத்தமா இந்த இஸ்ரேலை வீழ்த்துறோம்னு சொல்லிதான் இந்த அக்டோபர் ஏழு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போர் நாம ஆசைப்படுற மாதிரி அங்க அத்தனை பேர் இறக்குறாங்களே நின்றணும் நின்றணும் நம்ம சொல்லலாம், எதிர்பார்க்கலாம். பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாகவே முடிய மாட்டேங்குதுன்னு நாம நினைக்கலாம். ஆனா அதை வந்து இவர்களே எதிர்பார்க்கறது இல்லை. அப்படி ஒரு பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்து நிரந்தர நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாலும் சரி, மறுபடியும் ஐந்து வருடம் கழிச்சு இஸ்ரேல் போரை ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஹமாஸ் மூணு வருஷத்திலேயே ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து பார்த்தா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. எப்போதுமே இஸ்ரேல் இந்த மாதிரிதான் பல தடவை போருக்கு வந்து நிரந்தர நிறுத்தம் ஒத்துப்பாங்க. ஒத்துக்கிட்டு உடனே சுதந்திர பாலஸ்தீனத்தை கொடுக்க மாட்டாங்க. நிரந்தர நிறுத்தம் மட்டும்தான் ஒத்துப்பாங்க, படையெல்லாம் வெளியெடுப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள பெரிய தாக்குதலே பண்ணிடுவாங்க. அதனால வந்து இந்த தடவை அவங்க நிரந்தரம் நிறுத்தம் கொடுத்தாலும் வந்து இந்த போர் மறுபடியும் மூணு வருஷம் கழிச்சு வரும். இதே மாதிரிதான் வந்து இழப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதை செய்வதை விட இப்பவே முடிவு பண்றதுதான் இவர்களுக்கு வந்து நல்லதாக இருக்கும். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.